கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரியில் இன்று பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் இரண்டாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். கோவை பீளமேடு பகுதியில் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பட்டமளிப்பு விழா கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழக நிர்வாக இயக்குநர் அழகுசுந்தரம் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இளங்கலை மற்றும் முதுகலை பாடப்பிரிவுகளில் பட்டங்களை பெற்ற இரண்டாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி இரண்டு மாணவிகள் வரிசையாக வந்து பட்டங்களை பெற்றனர். முன்னதாக விழா பேருரையாற்றிய கல்லூரியின் செயலர் டாக்டர் யசோதா தேவி மாணவிகள் மத்தியில் கூறுகையில், பெண்களுக்கான இடஒதுக்கீடு அனைத்து துறைகளிலும் மிகவும் பிரகாசமாக உள்ளது. இதனை மாணவிகளாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு பெரும்பான்மையாக உள்ளது. அதற்கான வழித்தடங்களை நாம் உருவாக்கி இனி வரும் தலைமுறைகளுக்கு விட்டுச் செல்ல வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆரதி பட்டமளிப்பு உறுதிமொழியை வாசிக்க அனைத்து மாணவிகளும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் மாணவிகள் தங்களது பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.